வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய முத்திரை. இது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய முத்திரை, அக்னி முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி வந்து முதல்ல பிடிக்கணும்னு வந்து பார்ப்போம். மோந்திர விரலை எடுத்துகிட்டு வந்து கட்டை விரல் அடிப்பகுதியில் வச்சுருங்க. கட்டை விரலால் அதனுடைய விரலை வந்து ஒரு சிறு அழுத்தம் கொடுத்து இப்படி அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கிங்க. மற்ற மூணு விரலை வந்து நேராக இருக்கணும். இது வந்து சூரிய முத்திரை, அக்னி முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்திரை பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தும். இப்போது உடல் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா உடனடியாக இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த முத்திரையை பிடிச்சிங்கன்னா உங்கள் உடல் வந்து உஷ்ணமாகும். அது தவிர்த்து ஜீரண உறுப்புகள் கரெக்டாக செயல்படும், அதன் செயல்களும் சீராக இருக்கும். இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும், அதனுடைய வெப்ப ஓட்டமும் சீராக இருக்கும். இந்த முத்திரையை முறையாக பயன்படுத்தி செய்யும்போது அக்னியோடைய ரகசியங்களை தெரிஞ்சிக்க முடியும். இதில் இன்னமும் பல ரகசியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்திரை தேவைப்படும் போது மட்டுமே பிடிப்பது ரொம்ப நல்லது. சில பேருக்கு ஜீரணமாகலை அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்க எது சாப்பிட்டுருந்தாலும் அது உடனடியாக ஜீரணமாகும். அந்த உஷ்ணத்தை ஏற்படுத்தி ஜீரணத்தை வந்து அதாச்சும் ஜீரணமாக்கும். அதாச்சும் வயிறு சம்பந்தமான நோய்களையும் குணமாக்கும். உடலை வந்து வெப்ப ஓட்டத்தையும் இரத்த ஓட்டத்தையும் சீராக வைத்து கொள்வதற்கும் இந்த சூரிய முத்திரை என்கிற அக்னி முத்திரை வந்து பயன்படும். தினசரி இல்லை தேவைப்படும் போதோ இந்த முத்திரையை ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிடிச்சிட்டு வந்தோம்னா மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இதனோட ரகசியங்கள் இன்னமும் அதிகம். இனி வருங்காலங்களில் அக்னி முத்திரை பற்றின ரகசியங்களையும் தெளிவாக சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.